வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் புளியங்குடி to சங்கரன்கோவில் ஹைவே ரோட்டு மேலே 40 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, மிக அருமையான இடம், விட்டு விடாதீங்க. 40 சென்டை ரெண்டாகவும் பிரித்து தரப்படும், 20 20 சென்டா. ரோடு பாயிண்ட்டு 80 அடி இருக்குது. நண்பர்களே, சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா கேட்காங்க, பேசிக்கலாம் குறைச்சி. இதோ பாருங்கள், இதுதான் இடம். ரோட்டு மேலேயே இருக்குது. ரோடு பாயிண்ட்டு 80 அடி இருக்குது. 20 20 சென்டாக எடுத்தீங்கன்னா ஆளுக்கு 40 அடி ரோடு பாயிண்ட் வரும். விலை 2 லட்சம் கேட்காங்க ஒரு சென்ட்டுக்கு. 1.5 லட்சம், 1,60,000னா ஃபைனல் பண்ணலாம். மிக அருமையான இடம், தனிப்பட்டா பத்திரம் வரைபடம். இண்டன் பல்க்கு அருகிலே இருக்குது. மக்கள் குடியிருப்பு பகுதி பார்த்துக்கோங்க. அந்த வீடு இருக்குது பாருங்கள். நீங்கள் ரோட்டடியில் குடோன் போடலாம், கடை போடலாம், சர்வீஸ் சென்டர் போடலாம், எதுனாலும் போடலாம். மிக அருமையான இடம். இப்போ பாருங்கள், பல்க்கு இது. பல்கிலிருந்து ஜஸ்ட்டு ஒரு 300 அடி தூரத்தில் தான் அந்த இடம் இருக்குது. மிக அருமையான இடம், விட்டு விடாதீங்க. வாங்கி இன்றைக்கி 1.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டிங்கன்னா நல்ல விலை போவாங்கன்னா 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா இருக்குது சென்டு. விசாரிச்சுக்கோங்க. வேணுங்கிறவங்க எங்கள் மூலமாக வாங்க, வாங்கி தரோம். எங்களுக்கு கமிஷன் தான், எந்த வித முன்பணமோ அட்வான்ஸோ போட மாட்டோம். டைரக்டர் ஓனர் மூலமாகவே பேசி வாங்கி தருவோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, இடம் வாங்க கால் பண்ணுறவங்க திருப்பி திருப்பி ஏவப்படுத்துங்க. நாங்கள் யார் நம்பரையும் சேவ் பண்ணி வச்சு கூப்பிடுறது கிடையாது. மிக அருமையான இடம், விட்டுறாதீங்க. நண்பர்களே, இந்த இடங்கள் எல்லாமே நமக்கு ஆன்லைன் மூலமாக தான் வருது விற்பனைக்கு. அதனால் நீங்கள் வந்து இடம் பிடிச்சா உங்களுக்கு இடத்த க்ளீன் பண்ணி ஓனர்கிட்ட டைரெக்டாக ஒரு இடத்துல வச்சு பேசலாம். ஏன்னா 2-3 பேர் தெரிஞ்சு அதை போய் கேட்கல விலைகளை ஏற்றி விட்டுருந்தாங்க. நாங்கள் ஆள் எடுத்துகிட்டு போவோம்னா அது விலையை வேறு மாதிரி கொண்டு போயிருந்தாங்க. அதனால் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கூப்பிடுங்க.